அனைவருக்கும் வணக்கம். Tamil vel cooking சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்னைக்கு டீ கடை கஜடா வெடி கேக் தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு பாத்திரத்தில் மைதா மாவு எடுத்துக்கோங்க. ஜீனியை பொடி பண்ணி சேர்த்துக்குங்க. மிக்சி ஜாரில் போட்டு பொடி பண்ணி சேர்த்துக்கோங்க. ரவை கொஞ்சம், கடலை மாவு கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. முட்டையை மிக்சி ஜாரில் போட்டு அடித்து சேர்த்துக்கோங்க. அல்லது விஸ்கு வச்சு கூட அடித்து சேர்த்துக்கலாம். முட்டை பிடிக்காதவங்க தயிர் கூட சேர்த்துக்கலாம். எண்ணெயை வெது வெதுப்பாக சூடு பண்ணி சேர்த்துக்கோங்க. ஏலக்காய் தூள் சேர்த்துக்கோங்க. ஏலக்காய் தூள் இல்லாதவங்க ஜீனி அரைக்கும் போதே ஏலக்காயை சேர்த்து போட்டு அரைச்சி சேர்த்துக்கோங்க. சமையல் சோடா சேர்த்துக்கோங்க. உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா மாவை கலந்து விட்ருங்க. கலந்து விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து கையில் பிசைஞ்சுக்கோங்க. தண்ணி அதிகமாக சேர்த்துட வேணாம். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. நல்லா பிசைஞ்சு இந்த பதத்துக்கு மாவை எடுத்துக்கோங்க. பத்து நிமிஷம் மாவு ஊறட்டும். அடுப்பில் ஒரு சட்டியை வச்சு எண்ணெய் காஞ்ச உடனே கையில் எண்ணெய் தொட்டு இந்த மாதிரி உருண்டைகளாக எடுத்து போடுங்க. தீ குறைவாக தான், சிம்மில் தான் வைக்கணும். அதுவாக கொஞ்சம் நேரத்தில் விரிஞ்சு வருங்க. எப்படி வருதுன்னு பாருங்கள். நல்லா வெந்த உடனே எடுத்துருங்க. அவ்வளோதாங்க, நம்மளுடைய வெடி கேக் ரெடி ஆயிடுச்சு. அளவுகள் எல்லாமே பெரிய வீடியோவில் இருக்குங்க. இதில் லிங்க் கொடுக்குறேன், செக் பண்ணி பார்த்து நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. நன்றி, வணக்கம்.